பூஜை பாத்திரங்கள் இருந்த ட்ரக்க Anamika டிரைவிங் பண்ணிட்டு இருக்கும்போது சாரதா கொறட்ட விட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. அத Anamika பார்த்து, அத்த, நான் இங்க ஜாகிரதையா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீங்க கொறட்ட விட்டு தூங்கிட்டு இருக்கீங்க. உங்கள தான் அத்த, நீங்க இப்படி தூங்குனீங்கன்னா நான் எப்படி வண்டி ஓட்டுறது அப்படின்னு சாரதா செவுல்லே ஒரு அற விட்டா. அவ்ளோதான், சாரதா பயந்து எழுந்திருச்சாங்க. காது உய்யினதும் திரும்பி மருமகள பார்த்தாங்க. Anamika ஒன்னும் தெரியாத மாதிரி, என்ன ஆச்சு அத்த, இவ்ளோ கோவமா பாத்துட்டு இருக்கீங்க? எதுக்குடி என்ன அடிச்ச? நானா உங்கள அடிச்சேனா? எனக்கு அவ்ளோ தைரியம்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்னடி சொல்ல வர? தைரியம் வந்தா மட்டும் என்ன அடிச்சிருவியா? என்ன சொல்லிட்டீங்க அத்த, நான் உங்கள அடிக்கிறதா? இல்ல அத்த, எல்லாரும் எந்திரிச்சதுக்கு அப்புறம் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச கடவுள்கள போய் பாப்பாங்க. ஆனா நான் உங்கள தான் பாப்பேன். அப்படின்னா நானு என் குலசாமி அத்த, உங்கள கும்பிடுறது மட்டும்தான் எனக்கு தெரியும். இப்படி மரியாதை இல்லாம அடிக்கலாம் தெரியாது அத்த. மருமகளே, நீ அப்பப்ப சந்திரமுகியா மாறுவேன்னு எனக்கு தெரியும். போட்ட டிராமா போதும், வாய அப்படியே மூடு. ஆமா, எதுக்குடி அவ்ளோ பெருசா அடிச்ச? ஐயோ அத்த, இப்ப உங்ககிட்ட பேசிக்கிட்டே என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த அடிய பத்தி ரெண்டு பேரும் பேசலாம். அதெல்லாம் முடியாது, இப்பவே பேசியாகணும். நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போக ராத்திரி 10 ஆயிடும். வீட்ல உன் மாமனாரு, பசங்க, பையன் எல்லாம் இருப்பாங்க. அங்க எதுவுமே நம்மளால பேச முடியாது. அதனால இங்க எங்கேயாவது ட்ரக்க கொஞ்சம் நிப்பாட்டு. அப்ப இந்த அடிய பத்தி விலாவரியா பேசுவோம். ஐயோ அத்த, நான் தான் உங்கள அடிக்கவே இல்லங்கறேன், அப்புறம் ஏன் இதையே கேட்டுட்டு இருக்கீங்க? இன்னொரு விஷயம் யோசிங்க. நான் என்னமோ டிரைவிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டிரைவ் பண்ணிட்டு இருக்கவங்க எப்படி அத்த உங்கள அடிக்க முடியும் அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Anamika பெருமூச்சு விட்டுட்டு வேகமா ட்ரக்க ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தா. அப்பாடா, தப்பிச்சிட்டோம் இப்போதைக்கு. அடுத்த தடவை அடிக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா அடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு டிரைவ் பண்ணி போயிட்டு இருந்தா. சிவன் கோயில் பக்கத்துல உள்ள ஒரு இடத்துல பிரசாத் பூஜை பொருட்களை வித்துட்டு இருந்தாரு. அவரோட பையன் ரமேஷ் கேக்குறவங்களுக்கெல்லாம் பூஜை சாமான்களை கொடுத்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் பிரேக் கிடைச்சதும் ரமேஷ் ஒரு ஸ்டூல்ல உட்கார்ந்தான். கவலையோட,
அப்பா, அம்மாக்கு ஃபோன் பண்ணி எங்க வந்திருக்காங்கன்னு கேளுங்கப்பா. என்னால இந்த வேலையெல்லாம் பாக்க முடியலப்பா. ஆமாண்டா, இந்த கணக்கு பாக்கறது, கவுண்டர்ல உக்கார்றதெல்லாம் கஷ்டமா இருக்கு. நீயே உங்கம்மாக்கு ஃபோன போடு, எங்க வந்திருக்காங்கன்னு கேளு. நான் கேட்டேன்னா ராக்கெட் மாதிரி என் மேல பாயுவா. பேரன் பேத்தியெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் கூட அம்மாக்கு இவ்ளோ பயப்படுறீங்களாப்பா? கேக்கவே காமெடியா இருக்கு. சரிடா, நீயே மருமகளுக்கு ஃபோன் பண்ணு, எங்க வந்திருக்காங்கன்னு கேளு.
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் ரமேஷ் தடுமாறி,
Anamika அக்கா, எதுக்குப்பா? நான் அம்மாக்கே ஃபோன் பண்ணிக்கிறேன். அப்புறம் குழந்தைங்க பொறந்ததுக்கு அப்புறம் கூட நீ மருமகளுக்கு இவ்ளோ பயப்படுறியே, இது காமெடி இல்லையா?
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஷியாமலா வந்தாங்க. அவங்களுக்கு தேவையான பூஜை சாமான்களை கேட்டாங்க.
இங்க பாருங்க, நீங்க கேட்ட பொருட்கள் எங்க கடையில இல்ல. தயவு செஞ்சு இன்னொரு பூஜை சாமான் கடைக்கு போய் வாங்கிக்கோங்க, போங்க.
சாரதா எப்ப வருவாங்க?
வரமாட்டா.
என்னங்க சொல்றீங்க, வரவே மாட்டாங்களா?
இன்னிக்கு வரவே மாட்டா.
ஐயையோ, என்ன ஆச்சுங்க?
வயசாயிடுச்சுலங்க, கை காலெல்லாம் வலிக்குதுன்னு வீட்ல படுத்து கிடக்குறா. அது குறைஞ்சாதான் வருவா. நீங்க கிளம்புறீங்களா?
அப்படின்னு சொல்லி அவங்கள துரத்தி விட்டுட்டாரு. மாமியாரும் மருமகளும் ட்ரக் எடுத்துக்கிட்டு பூஜை கடைக்கு வந்தாங்க. இறங்கி கடைக்குள்ளார வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து ட்ரக்குல இருந்த பூஜை சாமான்களை இறக்கி வச்சாங்க. கடைக்குள்ள அது ஒரு மூலையில வச்சாங்க. என்னங்க, நீங்களும் மாமாவும் வீட்டுக்கு போங்க. நாங்க வாங்கிட்டு வந்த பொருட்கள் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு கடைக்கு வர்றவங்களுக்கு பொருட்களை எடுத்து வித்துக்கிறோம், சரியா?
சரி Anamika.
அப்படின்னு சொல்லிட்டு அப்பா புள்ள ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அப்ப சாரதா, மருமகளே, நம்ம தேங்காவை தானே கொண்டு வந்தோம், பூஜை சாமான்கள்னு சொல்றிய. அதெல்லாம் இப்ப எதுக்கு அத்த பேசிக்கிட்டு? நம்ம பிளான் போட்ட மாதிரி எல்லாத்தையும் கச்சிதமா செஞ்சுட்டு அத வித்துருவோம். செலவு குறைவு, நமக்கு வரவு அதிகம். ஆமா மருமகளே, நாளையில இருந்து கார்த்திகை மாசம் வருதுல்ல, எங்க பார்த்தாலும் தேங்காய் உடைக்கிறாங்க, எங்க பார்த்தாலும் அகர்பத்தி விளக்கு ஏத்தி வைக்கிறாங்க, கோயில் முழுக்க பூவா இருக்கு. எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு வந்து அதே விலைக்கு வித்துருவோம். ஐயோ அத்தை, ஏன் இவ்ளோ சத்தமா பேசுறீங்க? செவருக்கு மட்டும் இல்ல, காத்துக்கு கூட காது இருக்கு. அது அப்படியே காத்து வாக்குல கேட்டுட்டு போய் வெளிய யார் காதுலயாவது போட்டுச்சு அவ்ளோதான், கதை கந்தல். முதலுக்கே மோசம் வந்துரும் அத்த. சரி மருமகளே அப்படின்னு மாமியாரும் மருமகளும் தேங்காய ஒரு பையில இருந்து எடுத்து டேபிள் மேல வச்சாங்க. அப்படியே அன்னைக்கு போச்சு. மறுநாள் காலையில 5 மணி ஆச்சு. மாமியாரும் மருமகளும் வந்து கடைய திறந்து வச்சாங்க. கார்த்திகை மாசம் ஆரம்பிச்சதால பக்தர்கள் தீபம் ஏத்துறதுக்கு கோவில்களுக்கு வர ஆரம்பிச்சாங்க. இவங்க கிட்ட பூஜை சாமான்களை வாங்கறதுக்கு ஷியாமலா வந்தாங்க. சாரதா, பூஜை சாமானையெல்லாம் வீட்ல இருந்தே எடுத்துட்டு வந்துட்டேன், ஒரு தேங்காய் கூட. தேங்காவை கூட வீட்ல இருந்தே எடுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே, 50 ரூபா மிச்சமா இருக்குமே. என்ன அது, ஒரு தேங்காய் 50 ரூபாவா? 30 ரூபாய்க்கு வராதா? கேட்டு பாக்குறேன் ஷியாமலா, உன்னை 30 ரூபாய்க்கு கேக்குறா. ஷியாமலா கிட்ட போறியா தேங்காய்? ஏமா கிண்டல் பண்ற? 50 ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு போ அப்படின்னு ஷியாமலா 50 ரூபா கொடுத்துட்டு தேங்காவை வாங்கிட்டு போனாங்க. இப்படி ராத்திரி 10 மணி வரைக்கும் பூஜை சாமான்களை மாமியாரும் மருமகளும் ஃபுல்லா வித்துட்டு பணத்தை எடுத்துட்டு வந்தாங்க. பணத்தை எண்ணி பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. நிம்மதியா தூங்குனாங்க. இப்படியே நேரம் போச்சு. அர்த்தராத்திரி 12 ஆச்சு. மாமியாரும் மருமகளும் கோயிலுக்கு வந்தாங்க. மருமகளே, நீ எண்ணெயெல்லாம் எடுத்து ஊத்திக்கிட்டு இரு. நான் போய் குங்குமம், மஞ்சள், பூவு இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வரேன். சரிங்க அத்த அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா நடந்து போயிட்டு இருந்தாங்க. Anamika ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருந்த சின்ன சின்ன எண்ணெய் பாட்டில்களை எடுத்துக்கிட்டு கோயில் ஃபுல்லா சுத்தி விளக்குகள்ல இருந்த மிச்ச எண்ணெய அந்த பாட்டில்ஸ்ல ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. சாரதா பையை எடுத்துக்கிட்டு கோயில் முழுக்க திரிஞ்சு அங்க இருந்த வாழைப்பழங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. ஒரு மணி நேரம் போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பை ஃபுல்லா பூ, இன்னொரு பை ஃபுல்லா வாழைப்பழம், இன்னொரு பையில அகர்பத்தி, காலி டப்பாவை கூட எடுத்துக்கிட்டாங்க. எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அத்த, எண்ணெய் 10 பாட்டில் வரைக்கும் கிடைச்சிருக்கு. உடஞ்ச தேங்காய் எல்லாம் ஒரு பை ஃபுல்லா வந்திருக்கு. பூவு அகர்பத்தி எல்லாம் கூட நமக்கு கிடைச்சிருச்சு. சரி, லேட் பண்ணாம வீட்டுக்கு போகலாம். மாமாவோ அவரோ பாத்துட்டாருன்னா நல்லா இருக்காது அத்த. ஆமா மருமகளே, கிளம்பிரலாம். வெளியாளுங்க பார்த்தாலும் பிரச்சனை தான் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் அது எல்லாத்தையும் கடையில வச்சுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி வந்து படுத்துக்கிட்டாங்க. மறுபடியும் காலையில 5 மணிக்கு எழுந்திருச்சு கையெடுத்து கும்பிட்டு கடைய திறந்தாங்க. கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு அதே விலைக்கு எண்ணெய், தேங்காய், பூவு இப்படி எல்லா விதமான பூஜை சாமான்களை வித்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு வந்த லாபத்தை பார்த்து ரெண்டு பேரும் பயங்கர சந்தோஷப்பட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் ஒரு ராத்திரி வேளையில மாமியாரும் மருமகளும் செய்யற வேலைய தினேஷ்ங்கிறவரு பாத்துட்டாரு.
அடடே! இந்த மாமியார் மருமகள என்னவோ நினைச்சேன். இப்படி பேராசைப்பட்டு இப்படி ஒரு காரியத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, என்ன சொல்ல? கடவுளே, என்னது இது? கார்த்திகை மாசங்கிறது எல்லாருக்கும் புடிச்ச ஒரு மாசம். இந்த ரெண்டு பேரும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கறத உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, சிவபெருமானே, நல்லா இருக்கா?
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கோயில்ல இருந்த லிங்கம் திடீர்னு மின்னி
வேற என்ன பண்ணலாம் தினேஷ்? அவங்களுக்கு குணப்பாடம் சொல்லித் தரணும். அப்படியே செய்யலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு மின்னறது நின்னுடுச்சு. ஒரு தீபம் பறந்து வந்து தினேஷ்குள்ளார போச்சு. அப்போ தினேஷ் பொறுக்கிக்கிட்டு இருந்த மாமியார் மருமக கிட்ட வந்தாங்க. தினேஷ பார்த்து ரெண்டு பேரும் டென்ஷன் ஆயிட்டாங்க.
நீங்க ரெண்டு பேரும் செஞ்சது எல்லாம் பார்த்தேன். அது ரொம்ப ரொம்ப தப்பு. என் பேச்ச கேளுங்க. செஞ்ச தப்புக்கு சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கங்க.
கேக்கலனா
இப்பொழுது நான் பார்த்தத வெளியில சொல்லிடுவேன்.
எங்களோட சேர்ந்து நீயும் திருடுனன்னு சொல்லிடுவோம். அப்ப எங்களோட சேர்ந்து நீயும் ஜெயிலுக்கு போக வேண்டியதான். அடிக்க கூட செய்வாங்க. யோசிச்சுக்கோ. எங்களை மாட்டி விட்டு நீயும் வம்புல மாட்டிக்காத. உனக்கு என்ன வேணுமோ எங்களை கேளு.
நீங்க செய்யற பாவத்துல எனக்கும் பங்கு தரப் போறீங்களா? இனி உங்களை நான் மன்னிக்க மாட்டேன்.
அப்படின்னு தினேஷ் சொன்னதும் மாமியார் மருமக கையில இருந்த பைய ரெண்டும் பாம்புகளா மாறுச்சு. அது புசு புசுன்னு சொல்லுச்சு. அத பார்த்து ரெண்டு பேரும் பயந்து போயிட்டாங்க. கையில இருந்த பாம்ப வேகமா கீழே தூக்கி போட்டுட்டாங்க.
தினேஷ் அத பார்த்து சிரிச்சாரு. மாமியார் மருமகள சுத்தி பாம்புகளா இருந்தது. அத பார்த்து மாமியாரும் மருமகளும் பயந்து நின்னாங்க. ஐயா சாமி, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், எங்களை எப்படியாவது காப்பாத்து. ஆமாங்க, எங்களை இந்த பாம்பு கிட்ட இருந்து காப்பாத்துங்க. நீங்க என்ன கேட்டாலும் தரோங்க, எங்களை நம்புங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அப்போ தினேஷ் ஒரு தீபமா மாறி போனாரு.
கார்த்திகை மாதத்தின் மகத்துவம் தெரிந்தும் கூட நீங்கள் இருவரும் இப்படி ஒரு காரியத்தை செய்திருப்பது சரியல்ல அம்மா. செய்த பாவம் விடாது துரத்தும். அதனால் ஒழுக்கத்துடன் இருங்கள். ஜாக்கிரதையாக பூஜைகளை செய்யுங்கள். கடவுள்களை மனதில் நினையுங்கள்.
எங்க ரெண்டு பேருக்கும் புத்தி வந்துருச்சு. ஒழுக்கமா நடந்துக்கிறோம் சாமி, எங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சுடு அப்படின்னு ரெண்டு பேரும் வேண்டிக்கிட்டாங்க. தீபம் மறைஞ்சு போச்சு. மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து எல்லாருக்கும் நேர்மையான வழியில சுத்தமான பொருட்களை தந்து வியாபாரம் பண்ணாங்க. அவங்களோட குடும்பமும் சந்தோஷமா வாழ்ந்துச்சு. மருமக Anamika கையில மாமியார் சாரதா பணம் கொடுத்தாங்க. இந்த பணத்தை என்ன பண்றது அத்த? உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைமா. உங்க அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல, அதனால நீ இந்த பணத்தை அனுப்பு. அவங்க தேவையானதை வாங்கிக்கிட்டோம். ஒரு வேளையாவது வயிறார சாப்பிடுவாங்கல்ல. போ, போயே அவங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்துட்டு வா. ரொம்ப thanks அத்த. உங்க மனசு எனக்கு தெரியும். பாக்கறதுக்கு நீங்க குள்ளமா கட்டையா குண்டா இருந்தாலும் உங்க மனசு தங்கம் மாதிரி. அத இந்த வீட்டுக்கு வந்த உடனேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன் அத்த. அம்மா மருமகளே, நீ போட்ட சோப்பு இதோட போதும், நீ கிளம்புறியா? சரி சொல்லுங்க அத்த. இந்த பணத்தை கொண்டு போய் எங்க அம்மா அப்பா கிட்ட கொடுத்துட்டு வரணும், அவ்வளவுதானே? நான் சொல்றத கேப்பியா மாட்டியா? இல்ல ஒரு கொட்டு வைப்பேன். கொட்டெல்லாம் வேண்டாம் அத்த, நீங்க சொல்றதே செய்யறேன். இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பஜாருக்கு போ. போய் எனக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிக்கவா அத்த? மருமகளே, எனக்கு கோவத்தை ஏற்படுத்தாத. இந்த பணத்தை கொண்டு போய் சந்தையில நம்ம பழைய கடாய் மாதிரி புதுசா ஒரு கடாய் வாங்கிட்டு வா. நான் வாங்கிட்டு வரமாட்டேன். என்ன வாங்கிட்டு வர சொல்லி நீங்க சந்தைக்கு அனுப்புவீங்க. நான் போய் எனக்கு பிடிச்சத வாங்கிட்டு வருவேன். வீட்டுக்கு வந்ததும் அது உங்களுக்கு பிடிக்காது. அப்புறமும் நீங்க என்ன கொட்ட தான் போறீங்க. வலி தாங்க முடியாம நானும் அழுவேன். அவர் வருவாரு, என்ன நடந்ததுன்னு கேப்பாரு. அதுக்கப்புறம் ஏ மருமகளே, அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நீ எதுவும் பேசாம போய் ஒரு கடாய வாங்கிட்டு வா. நீ வாங்கிட்டு வர்ற கடாயு எனக்கு புடிச்சிருந்தாலும் புடிக்கலனாலும் எதுவும் சொல்ல மாட்டேன், சரியா? நல்லா சொன்னீங்க போங்க. சரி, வீட்ல உள்ள வேலைய முடிச்சிட்டு சாயந்தரமா நான் போய் கடாய் வாங்கிட்டு வரேன். பழைய கடாய் மாதிரி புது கடாய வாங்கிக்கிட்டு வரணும். அதேதான் மருமகளே, நான் ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன். திரும்ப வரும்போது புது கடாய் இருக்கணும், புரிஞ்சுதா? அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சாரதா வீட்டை விட்டு போயிட்டாங்க.
பெட்ரூம்ல ரெடி ஆயிக்கிட்டு இருந்த கணவன் ரமேஷ் கிட்ட பணத்தை எடுத்துக்கிட்டு Anamika வந்தா. ரமேஷ் அந்த பணத்தை பார்த்து,
Anamika, ஏது பணம்?
அத்தை தான் கொடுத்தாங்க.
எதுக்கு? புது புடவை வாங்கிக்க தந்தாங்களா?
இல்லங்க, நம்ம வீட்டு கடாயில ஓட்ட விழுந்துருச்சுல, அதான் புது கடாய் வாங்கிட்டு வர சொல்லி பணம் கொடுத்திருக்காங்க. நீங்க எப்படியும் ஆபீஸ் போறீங்க இல்லையா, உங்களோடவே நான் வண்டியில வரேன். என்ன மார்க்கெட்ல இறக்கி விட்டுட்டு நீங்க ஆபீஸ்க்கு போயிடுங்க.
சரி Anamika, நீ போய் ரெடி ஆகு. சரி, அப்பா எங்க?
பரந்தாமன் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாரு. அவரு பணம் கொடுக்கணும் இல்லையா, அத்தை அவரை அனுப்பி பணத்தை வாங்கிட்டு வர சொல்லிருக்காங்க. அதுக்கு தான் மாமா போயிருக்காரு.
சரி சரி, நம்ம கூட போலாம். உன்னை மார்க்கெட்ல இறக்கி விட்டுட்டு நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், போ.
அப்படின்னு சொல்லி ரமேஷ் கூட்டிக்கிட்டு போனான். அனாமிகாவும் வீட்டெல்லாம் பூட்டிட்டு ரமேஷோட வந்தா. ரமேஷ் பொறுமையா வண்டிய ஓட்டிக்கிட்டு போய் 10 நிமிஷம் கழிச்சு மார்க்கெட்ல அவளை இறக்கி விட்டான். அப்புறம் Anamika கிட்ட,
இங்க பாரு Anamika, பத்திரமா போ. அம்மா சொன்ன மாதிரி கடாயை வாங்கிக்கிட்டு ஆட்டோல வீட்டுக்கு போ.
சரிங்க, நீங்க கூட ஜாக்கிரதையா ஆபீஸ் போங்க
சரிடா Anamika
அப்படின்னு சொல்லி ரமேஷும் அங்க இருந்து போயிட்டான். Anamika அந்த மார்க்கெட் ஃபுல்லா அவளுக்கு தேவையான கடாய தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கும்போது ஒரு கடை வாசல்ல ஒரு சாமியாருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு.
வலிக்கிறது, இதயம் வலிக்கிறது, நெஞ்சு வலிக்கிறது
அப்படின்னு அழுதுகிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாரு. அவரை பார்த்ததும் அனாமிகாவுக்கு இரக்கம் வந்துருச்சு. நேரா அவர்கிட்ட தான் போயிட்டு இருந்தா. அந்த சாமியாரோட வலி அதிகமாச்சு
என்னால இத தாங்க முடியலையே, வலிக்கிறது, என்னை எப்படியாவது காப்பாத்துமா
அப்படின்னு அவரு வேண்டி கேட்டாரு. அத பார்த்ததும் Anamika மனசே உடைஞ்சு போச்சு. லேட் பண்ணாம ஒரு ஆட்டோவை கூப்பிட்டு அந்த ஆட்டோல சாமியாரையும் உட்கார வச்சுட்டு அழைச்சிட்டு போனான். ஹாஸ்பிட்டல்ல அந்த சாமியார சேர்த்தான். ஒரு அரை மணி நேரம் போனதும் அந்த சாமியார செக் பண்ண டாக்டர் Anamika கிட்ட வந்தாரு.
இந்த சாமியாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைமுங்கிறதால பெருசா பயப்பட வேண்டியில்லம்மா. நான் கொடுக்கற மருந்தை சரியா கொடுத்துட்ருங்க.
சரிங்க டாக்டர் ஐயா, நான் இத அவர்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி கடாய் வாங்க வச்சிருந்த பணத்துல சாமியாரோட மருத்துவ செலவை மொத்தமா பார்த்து செலவழிச்சிட்டான். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில வந்ததும், சாமியார் ஐயா, நீங்க எங்க தங்கிருக்கீங்கன்னு சொல்லுங்க. உங்களை அங்க விட்டுட்டு நானும் எங்க வீட்டுக்கு போறேன்.
இங்க பாரம்மா, நான் எந்த ஆசிரமத்திலையும் இல்ல, ஒரு இடத்துல இருக்க மாட்டேன். இந்த இயந்திரம் நடந்துகிட்டே தான் இருக்கும். பசியா இருந்ததுன்னா எந்த வீடு தெரியுதோ அந்த வீட்டுல கொஞ்சம் யாசகம் கேட்பேன். அவங்க கொடுக்கறத சாப்பிட்டு அவங்க கோரிக்கைகளை நிறைவேத்துவம்மா. அவ்வளவுதான் நான் பண்றது.
ஐயோ சுவாமி, உங்களுக்கு இப்போ ஓய்வு ரொம்பவே முக்கியம். இந்த மருந்தெல்லாம் நீங்க சரியா எடுத்துக்கணும். அதான் உங்க இதயத்துக்கு நல்லது. ரொம்ப நல்லா வேலை செய்யும்.
சரியம்மா, அந்த மருந்துகளை என்கிட்ட கொடுத்துட்டு நீ உன்னோட வீட்டுக்கு போம்மா. நான் என்னோட வழியில போறேன்.
அப்படி இல்ல சாமி, நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க. உங்கள நான் நல்லா பாத்துக்கறேன். உங்க மருந்தெல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க கிளம்பி போலாம் அப்படின்னு சொன்னா.
சாமியாரும் உடனே ஆட்டோல அவளோட வீட்டுக்கு வந்தாரு. மருந்தெல்லாம் போட்டுக்கிட்டு படுத்து தூங்குனாரு. சாமி, மருந்தெல்லாம் போட்டாச்சு இல்லையா? கொஞ்ச நேரம் அப்படியே தூங்குங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பாடு தயார் பண்றேன்.
சரி அம்மா.
அப்படின்னு சொல்லி சாமியார் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாரு. Anamika கிச்சன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. நாற்காலியில வந்து உட்கார்ந்தாங்க. Anamika, தண்ணி கொண்டு வாமா, ரொம்ப தாகமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கிச்சன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த Anamika, அத்தை வந்துட்டாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அவளுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. அத்தை வாங்கிட்டு வர சொன்ன கடாய வாங்கிக்கிட்டு வரலையே. இது வரைக்கும் இருந்த சந்தோஷம் உடனே மாயமாயிடுச்சு. அவன் முகத்துல இப்ப வெறும் பயம்தான் தெரிஞ்சுது. அதே பயத்தோட தண்ணியை எடுத்துக்கிட்டு சாரதா கிட்ட வந்தா. சாரதா தண்ணி குடிச்சிட்டு, மருமகளே கடாய காட்டு பாப்போம், நீ என்ன மாதிரி கடாய வாங்கிட்டு வந்திருக்கேன்னு அப்படின்னு சொன்னதும் Anamika க்கு இன்னும் பயம் அதிகரிச்சுட்டே இருந்தது. அத்த, அது வந்து நான் கடாயே வாங்கல அத்த. போலையா? எனக்கு தெரியும்டி, நீ போக மாட்ட. உன் நிறத்த மாத்த பியூட்டி பார்லருக்கு மட்டும் போவ. இல்ல அத்த, நான் பியூட்டி பார்லருக்கு கூட போகல. கடாய் வாங்கலான்னு சொல்லி நான் மார்க்கெட்டுக்கு போனேனா, அங்க ஒரு சாமியாருக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துருச்சு. அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அந்த இடத்துல இருந்த செலவுக்கு உங்களோட பைசாவோட சேர்த்து என் பைசாவையும் நான் செலவு பண்ணிட்டேன். மருந்தெல்லாம் கூட வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதாவுக்கு கோவம் வந்தது. அப்போ உட்கார்ந்துகிட்டு இருந்த சாரதா திடீர்னு எந்திரிச்சு நின்னாங்க. வாய் கிழிய Anamika வ கண்ணா பின்னான்னு திட்டினாங்க. Anamika பாவமா முகத்தை வச்சுக்கிட்டா. சாரதா கத்துன கத்துக்கு அங்க படுத்துட்டு இருந்த சாது கண்ணை திறந்து பார்த்தாரு. அவங்க கிட்ட வந்தாரு. சாரதா சாதுவ பார்த்தாங்க. சாமி, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? சொல்லிருக்க வேண்டியது தானடிமா, சாமியார் வீட்ல தான் இருக்காருன்னு. இப்ப எப்படி இருக்கு சாமி உங்களுக்கு?
நல்லா இருக்குமா. Anamika வ என்ன பத்தி சொல்ற சமயத்த நீ கொடுக்கவே இல்லையே. அவளோட பணத்தை எல்லாம் எனக்காக செலவு பண்ணதுக்காகவே நீ இப்ப வரைக்கும் திட்டிட்டு இருந்த இல்லையா? இதுல Anamika என்ன சொல்லுவா?
என்ன மன்னிச்சிருங்க சாமி, அந்த கடாய் இந்த காலத்தோடது இல்ல. என் மாமியாருக்கு மாமியார் கொடுத்தது அது. நான் வந்ததுக்கு அப்புறம் நான் பயன்படுத்தினேன். இப்போ என் மருமக வந்ததுக்கு அப்புறம் அது பாழாயிடுச்சு. சரி செஞ்சிடலான்னு பார்த்தேன். ஆனா அந்த கடாயில ஓட்டை விழுந்துருச்சு. அதனாலதான் புது கடாய வாங்க சொன்னேன்.
அதுக்குள்ள எனக்கு அங்க நெஞ்சு வலி வந்துருச்சு. நல்ல மனசுள்ள Anamika வந்து என்ன அவ காப்பாத்தினா, அதுக்கு பிரதிபலனா நான் ஒன்னு தரலான்னு யோசிச்சிருக்கேன்.
ஆசீர்வாதம் தானே சாமி, குடுங்க குடுங்க. முதல்ல அவ நிறம் மாறணும்னு குடுங்க.
Anamika, கண்ண மூடம்மா.
அப்படின்னு சொன்னதும் Anamika கண்ணை மூடிக்கிட்டா. சாரதாவை பார்த்து,
நீங்களும் கண்ண மூடுங்க.
அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதாவும் கண்ணை மூடிக்கிட்டாங்க. சாமியாரும் கண்ணை மூடிக்கிட்டு மந்திரம் போட்டாரு. மின்னிக்கிட்டு இருக்க ஒரு பெரிய கடாய் வந்துச்சு. சாது கண்ணை திறந்து,
இப்பொழுது இருவரும் கண்ணை திறங்கள்.
அப்படின்னு சொன்னதும் Anamika சாரதா கண்ணை திறந்தாங்க.
கடாய் கையில பெருசா இருந்தது.
இது மாய கடாய் அம்மா. இதை அடுப்பு மேல வச்ச உடனேயே என்ன வேணும்னு நினைச்சாலும் அது உடனடியா உங்களுக்கு வந்து சேரும். இந்த கடாயிலிருந்தே வரும்.
அப்படின்னு சொன்னதும் Anamika வும் சாரதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
Anamika, உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீ இப்பவே இந்த கடாய என் எதிர்லயே சோதிச்சு பாத்துக்கோ.
எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல சாமி, ஆனா என் அத்தைக்காக பாக்கறேன் அப்படின்னு சொல்லி கடாய கொண்டு போய் அடுப்புல வச்சா. மனசுக்குள்ள ஒரு கோரிக்கைய வச்சா. எல்லாம் மாய கடாயில இருந்து வெளிய வந்துகிட்டே இருந்தது. அவ என்ன நினைச்சாலும் என்ன வேணும்னு நினைச்சாலும் அது உடனே வெளியில வந்துச்சு. அது எல்லாத்தையும் பார்த்து சாரதா ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. உடனே அந்த சாமியாருக்கு ரெண்டு பேரும் நன்றிய சொன்னாங்க. மருந்து தீரற வரைக்கும் அந்த சாமியார் Anamika வீட்லயே இருந்து நல்லானதும் போனாரு. மாமியாரும் மருமகளும் மாய கடாயிலிருந்து தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வரவழைச்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.